செருப்பு தைச்சிட்டு போகும்போது வித்யாவோட பேக்லேருந்து முத்துவோட மொபைல் பார்த்தீங்கன்னா தெரியாமல் கீழே விழுந்துருது. அது தெரியாத வித்யா பார்த்தீங்கன்னா அங்கிருந்து போயிடுறாங்க. அப்போ அந்த தாத்தா பாட்டியும் அந்த ஃபோனை எடுத்து வச்சிருக்காங்க. ஐயோ அந்த பொண்ணு வேற தெரியாமல் கீழே போட்டுட்டு போயிடுச்சு, சரி வந்தால் இது நம்ம கொடுத்துடலாம், இல்லைன்னா யாராவது தெரிஞ்சவங்க வந்தாங்கன்னா இது என்ன ஏதுன்னு சொல்லி பார்த்து கொடுத்துடலாம்னு சொல்லி வச்சிருக்காங்க. அப்போ அங்கே முத்து பார்த்தீங்கன்னா தாத்தா பாட்டிக்காக சாப்பாடு வாங்கிட்டு வந்திருக்காங்க. தாத்தா மீனானால இன்னைக்கு வர முடியல, நான் தான் சாப்பாடு கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லவும், அப்படியாப்பா சரி உங்கள்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும், இங்கே பாருப்பா இந்த ஃபோனை வந்துட்டு ஒரு பொண்ணு தெரியாமல் கீழே போட்டுட்டு போயிருச்சு, இது கொஞ்சம் பார்த்து அந்த பொண்ணுக்கு கொஞ்சம் கொடுத்துட்றியாப்பா நீ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்படியா தாத்தா சரி கொடுங்க நான் பார்த்து கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபோனை வாங்கின முத்துக்கு பார்த்தீங்கன்னா பயங்கர அதிர்ச்சியாக இருக்கு. என்ன தாத்தா இது என்னோட ஃபோனு அப்படின்னு சொல்லவும், என்னப்பா தம்பி சொல்ற, அந்த பொண்ணோட பேக்ல இருந்து தான் இது கீழே விழுந்துச்சு அப்படின்னு சொல்லவும், அப்படியே தாத்தா ஆனால் வந்துட்டு இந்த ஃபோன் என்னோடது தான், நான் தான் வந்துட்டு காணோன்னு போலீஸ் எல்லாம் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. சரி தாத்தா அந்த பொண்ணு வந்துட்டு யாரு என்னன்னு சொல்லி உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்கவும், இல்லப்பா தம்பி செருப்பு பிஞ்சிருச்சுன்னு சொல்லி தைக்கிறக்காக தான் வந்துச்சு, ஆனால் அந்த பொண்ணு இதுக்கு முன்னாடி நான் பார்த்ததில்ல அப்படின்னு சொல்றாங்க. அப்போ முத்துக்கு பார்த்தீங்கன்னா சடனாக இது கண்டிப்பாக இந்த பார்லர் அம்மாவோட வேலையாக தான் இருக்கும், சரி எதுக்கும் அந்த தாத்தாட்ட கேட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மொபைல்லேருந்து அந்த ஃபோட்டோவை காமிக்கிறாங்க. அப்போ ரோஹிணியோட ஃபோட்டோ பார்த்துட்டு தாத்தா இருந்துட்டு இந்த பொண்ணு இல்லையேப்பா அப்படின்னு சொல்றாங்க. அப்போ வேற யாரா இருக்கும், ஒருவேளை அந்த ரோஹிணி கூடயே சுத்திட்டு இருக்குது அந்த வித்யா பொண்ணா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு சரி எதுக்கும் கேட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வித்யாவோட ஃபோட்டோவை அந்த தாத்தாட்ட காமிக்கிறாங்க. அதை பார்த்துமே தாத்தா இருந்துட்டு இந்த பொண்ணு தான் தம்பி, இந்த பொண்ணு தான் அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டு முத்துக்கு பார்த்தீங்கன்னா அதிர்ச்சியா இருக்கு. அப்போ நம்ம நினைச்சது வந்து சரிதான், இந்த பார்லர் அம்மா இந்த அத்தனை திருட்டு வேலையும் பண்ணியிருக்கா, இதை வந்துட்டு இன்னைக்கு சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கோவமா முத்து வீட்டுக்கு வராரு. உள்ள வந்ததே முத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கோவமா, டேய் ஓடுகாலி எங்கடா உன் பொண்டாட்டி அப்படின்னு சொல்லி கத்துறாரு. அப்போ விஜயா இருந்துட்டு எதுக்குடா தேவையில்லாம இப்போ சத்தம் போட்டுட்டு இருக்க அப்படின்னு சொல்லுவோம். உங்க மலேசியா மருமகளோட லட்சணத்தை இப்போ பாருங்க அப்படிங்கிறாங்க. அப்போ ரோஹிணி சத்தம் கேட்டுட்டு என்ன முத்து எதுக்கு இப்போ சத்தம் போட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லவும், நீங்க பண்ண திருட்டு வேலையை கண்டுபிடிச்சிட்டு வந்திருக்கேன் அப்படிங்கிறாங்க. அதை கேட்ட ரோஹிணி என்ன உளறீங்க அப்படிங்க, நானா உளறேன், எதுக்காக என் ஃபோனை திருடுனீங்க, என்னையும் மீனாவும் வீட்டு விட்டு வெளியில துரத்தணும் அப்படிங்கிறக்காக தான் பிளான் பண்ணி இந்த மாதிரி வேலையெல்லாம் செஞ்சீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதை கேட்டதுமே இங்கே ரோஹிணி பார்த்தீங்கன்னா ஐயோ இவன் கண்டுபிடிச்சிட்டானா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர அதிர்ச்சி நிற்கிறாங்க. அப்போ அண்ணாமலை இருந்துட்டு முத்து எதுக்குடா இப்படி சத்தம் போட்டுட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், அப்பா இங்கே பாருங்கப்பா என் ஃபோனை வந்துட்டு திருடுனது வேற யாரும் இல்லை, இந்த பார்லர் அம்மா தான், என்னையும் மீனாவும் இந்த வீட்டு விட்டு வெளியில துரத்தணும் அப்படிங்கிறக்காகவே அந்த வீடியோவை ரிலீஸ் பண்ணி இந்த அத்தனை திருட்டு வெளியே பண்ணது இந்த பார்லர் அம்மாதாப்பா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதை கேட்டு இங்கே விஜயாவும் மனோஜும் ரோஹிணியே பார்க்கவும் இங்கே ரோஹிணி ஐயோ வித்யாட்ட தான் இந்த ஃபோன் இருந்துச்சு, எப்படி இவன் கைக்கு வந்துச்சு, என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு திரு திருன்னு முழிச்சிட்டு நிற்கிறாங்க.